ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஞ்சாயத்து ஆஃபீஸ் வேலை. அதாவது பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வேலை, நம்ம ஊர்லேயே, நம்ம சொந்த ஊர்லேயே, நம்ம ஏரியாவில் உள்ள பஞ்சாயத்து ஆஃபீஸோட வேலை. எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வேலை அறிவிச்சிருக்காங்க, அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து என்ன மாதிரி டவுன்லோட் பண்ணுறது, என்ன ஃபில்லப் பண்ணி எங்கே கொண்டு போய் கொடுக்குறது, அப்ளிகேஷன்ஸ் வந்து எங்கே போய் வாங்குறது, அதுக்கான சேலரி எவ்வளோ, என்னென்ன ஜாப்லாம் இருக்குது, எந்தெந்த ஊரில் வந்து ஜாப் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் முழுவதுமே எல்லாருமே வந்து இந்த பஞ்சாயத்து வேலைக்கு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. இதுக்கு வந்து நமக்கு வந்து எந்தவித எக்ஸாம் ஃபீஸும் கிடையாது, எந்தவித எக்ஸாமும் கிடையாது. நம்மளோட மார்க்கின் அடிப்படையில் நம்ம நம்ம எந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறோமோ அதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் ப்ளஸ் இன்டர்வியூவின் அடிப்படையில் நமக்கு இந்த வேலைக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. இதை வந்து நம்ம சொந்த ஊர்லேயே இந்த வேலை கிடைக்கும். நம்ம வீட்டில் இருந்தே தாராளமாக போயிட்டு வர அளவுக்கு சொந்த ஊர்லேயே வந்து நமக்கு இந்த வேலை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு விதமான வேக்கன்சிஸ் வந்து ஆள் எடுக்கிறாங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அப்புறம் கிளர்க், அதாவது ரெக்கார்டு கிளர்க்கு, மூணாவது ஜீப் டிரைவர். இந்த மாதிரி மூணு விதமான வேக்கன்சிக்கு நமக்கு எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து ஆள் வந்து எடுத்துகிட்ருக்குறாங்க. பஞ்சாயத்து யூனியனை பொறுத்தவரையிலும் நமக்கு என்னென்ன வேலைகள்லாம் அங்கே இருக்கும், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக என்னென்ன வேலைகள் இருக்கும், அதோட குவாலிஃபிகேஷன் என்ன, இதே ரெக்கார்டு கிளர்க்காக இருக்கிறோன்னா அதுக்கு என்னென்ன மாதிரி வேலைகள் இருக்கும், அதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜீப் டிரைவர் பார்த்துலாம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். ஜீப் டிரைவராக இருந்தால் நீங்களும் எயித்து ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். வித்து டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும். ஐந்து வருட எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வந்து தேவை. ஜீப் டிரைவரை பொறுத்தவரை நமக்கு எல்லா பஞ்சாயத்துலையும் எடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து சிட்டியில் உள்ள பஞ்சாயத்து ஆஃபீஸாக இருந்தது அப்படின்னா மற்ற பட்சத்தில் நமக்கு எடுப்பாங்க. சில பஞ்சாயத்து யூனியனில் எடுப்பாங்க. சில ரொம்ப கிராமத்தில் உள்ள பஞ்சாயத்து யூனியனில் ஜீப் டிரைவர் தேவைப்படாது, அவங்களே பார்த்துப்பாங்க. இப்போது நகரத்தில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த பஞ்சாயத்தில் உள்ள ஆஃபீஸ்க்கு மட்டும் நமக்கு ஜீப் டிரைவர் தேவையாக இருக்கும். இதில் நீங்கள் லைசன்ஸ் ப்ளஸ் ஏதாவது ஒரு கம்பெனிலேயோ இல்லை எந்த ஒரு இடத்துலையோ நீங்கள் ஒரு ஐந்து வருட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் வந்து கொடுக்கணுமா இருக்கும். ஏஜை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசு வரை தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் நமக்கு கண்டிப்பாக குறைப்பாங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கூடும். இதே வந்து நீங்கள் பிடபிள்யூடியாக இருந்தீங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கண்டிப்பாக வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் அந்த மாதிரி வர்றது கூட நிறையவே சான்ஸ் இருக்குங்க. பஞ்சாயத்து எக்ஸாமை பொறுத்தவரையிலும் நீங்கள் டிரைவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீப் டிரைவரை பொறுத்தவரையிலும் நமக்கு இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூ ப்ளஸ் உங்களோட டிரைவிங்கை வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஸ்கில் டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எட்டாவது முடிச்சிருந்தாலே, எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலே கண்டிப்பாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸ் பஞ்சாயத்து ஆஃபீஸில் என்னென்ன மாதிரி வேலைகள்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா வந்து வளர்ச்சி, அதாவது வந்து கல்வி, கல்வி மேம்பாடு, சுகாதாரம், விவசாய மேம்பாடு, அதாவது இது சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து தான் வந்து போகும். பார்த்திங்கன்னா மகளிர், பெண்களை பொறுத்தவரையில் மகளிர் குழு இல்லை மகளிருக்கு தேவையான லோனு அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் தான் ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இதே விவசாய கடன், விவசாயத்தில் வந்து அரசு சலுகைகள் வந்து ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்துலையும் அதையுமே வந்து நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸில் தான் வந்து ஃபஸ்ட்டு போய் கேட்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உள்கட்டமைப்பு, அதாவது சாலைகள், வடிகால் அமைப்பு, நீர் ஆதாரங்கள், பள்ளி கட்டிடங்கள் மற்றும் பிற பொதுவான சொத்து வளங்களை நிர்மாணித்து பராமரிக்கணும். அதாவது இதில் உள்ள அனைத்தையும் வந்து இந்த பஞ்சாயத்து கீழே தான் வரும். சாலைகள், வடிகால் அமைப்பு, அதாவது மழைநீர் சேமிப்பு திட்டம் இருக்குது. இதை இப்போ ஸ்கூல் புதுசாக வந்து ஸ்கூல் கட்டிட்டு கட்டிகிட்ருக்குறாங்க, இல்லை புது கட்டடம் வந்து அந்த ஸ்கூலில் எக்ஸ்ட்ரா கட்டுறாங்க, இது எல்லாமே வந்து பஞ்சாயத்து மூலமாக தான் வந்து நமக்கு பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொது சேவை வந்து பஞ்சாயத்து சுகாதாரம். இதே ஒரு வீட்டில் வந்து டெங்கு வந்துச்சு, இல்லை ஒரு ஒரு வீட்டில் வந்து மலேரியா வந்துச்சு, அந்த ஊரில் வந்து புதுசாக இது வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருந்து தான் நமக்கு போயிட்டு அங்கே வந்து சரௌண்டிங்ஸில் உள்ளவங்களுக்கு எல்லாமே அறிவித்து அவங்க சானிடைசேஷன்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க வருவாங்க. இதே பஞ்சாயத்தில் வந்து மரங்கள் நடு, இந்த கிராமப்புற வேலைகள் இருக்குல்ல, நூறு நாள் வேலை, அந்த மாதிரி வேலைகளும் வந்து பஞ்சாயத்து கீழே தான் வந்து வரும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இரண்டாவது ஜாப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டு கிளர்க்கு. ரெக்கார்ட் கிளர்க்கை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஃபைல்ஸ் எல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணி யார் யாருக்கு எந்தெந்த ஃபைல்ஸ் கொடுக்கணும், எந்தெந்த ஃபைல்ஸில் வந்து சைன் வாங்கணும், எப்படி அதை அனுப்பணும், இந்த மாதிரியான வேலைகள்லாம் ரெக்கார்டு கிளர்க்குக்கு இருக்குங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கோப்புகளை, அதாவது ஃபைல்ஸ் எல்லாம் வந்து பத்திரமா பாதுகாக்க வைக்கக்கூடிய வேலை வந்து இந்த ரெக்கார்டு கிளர்க்குக்கு இருக்கும். அதாவது இந்த பஞ்சாயத்து கீழே வந்து நிறைய வந்து டேக்ஸு, ஒரு பில்டிங் கட்டுறாங்கன்னா அதுக்கு அனுமதி வாங்கணும், ஒரு ஸ்கூல் கட்டுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த பஞ்சாயத்து மூலமாக தான் வந்து நடக்கும். அப்போ அதில் உள்ள எல்லா ஃபைல்ஸையுமே வந்து நீங்கள் பாதுகாத்து வைக்கக்கூடிய வேலை வந்து இந்த ரெக்கார்டு கிளர்க்குக்கு இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸர்ஸ் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் இந்த மாதிரி வேலைகள் தான் வந்து இருக்கும். ஆஃபீஸர்ஸ்ன்னு பொறுத்தவரைக்கும் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். இன்டர்வியூ ப்ளஸ் உங்களுடைய ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸும் நமக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ பண்ணி அதனுடைய மார்க்கை வச்சு நமக்கு தேர்ந்தெடுப்பாங்க. ஆஃபீஸர்ஸ் வந்து பொறுத்தவரைக்கும் இதே மாதிரி தான் வந்து ஃபைல்ஸ் மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த சரௌண்டிங்ஸ் இடத்த வந்து தூய்மையாக வச்சுக்கிறது, டேபிளை தூய்மையாக வச்சுக்கிறது, அதுக்கப்புறமா வந்து ஃபைல்ஸ் எல்லாம் வந்து தேதி வாரியாக வந்து அடுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுடைய உயர் அதிகாரி உங்களுக்கு மேலே உள்ளவங்க வந்து கேட்குறாங்க, அதாவது இந்த போய் கடையில் போய் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வா, இந்த இந்த ஸ்கூல் பில்டிங்கை போய் பார்த்துட்டு வா, அந்த இந்த நூ நூறு நூறு நாள் வேலையை போய் கண்காணிச்சு வா, இந்த மாதிரி என்னென்ன மாதிரி வேலைகள்லாம் வந்து உங்களுக்கு மேலே உள்ளவங்க வந்து சொல்கிறாங்களோ அது எல்லா வேலையுமே செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட வேலையாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிறப்பு இறப்பு சான்றிதழ் வந்து நமக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து தான் வந்து வாங்குவோம். கண்டிப்பாக அதற்கான சான்றிதழ்லாம் வந்து வழங்கக்கூடிய வேலைகள், அதுக்காக அதை அப்ளை பண்ணி ப்ராசஸிங்ஸ் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்றது சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட வாங்கி அதை மெயின்டைன் பண்ணுற வேலைகளும் வந்து இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அவங்கவுங்க அந்த ஏரியாவில் உள்ள ப்ராப்பர்ட்டிக்கான டேக்ஸ் வந்து கட்டுறாங்களா, அதை வந்து கட்டாத பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வந்து இன்ஃபார்ம் பண்ணுறது, மெமோ அனுப்புகிறது, நோட்டீஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கவர்மெண்ட்லேருந்து புதுசாக ஒரு ஸ்கீம் வருது, இல்லை கவர்மெண்ட்லேருந்து புது லோன் கொடு லோன் சேங்ஷன் பண்ணுறாங்க, அதை வந்து ஊரில் உள்ள பொதுமக்களுக்கு போய் நீங்கள் வந்து அறிவிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் இந்த மாதிரி கவர்மெண்ட்டோட சலுகைகள் வந்து நீங்கள் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும். அட் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதாவது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து எப்பப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்கிறாங்க, அதை நீங்கள் வீடு வீடாக ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக போய் மக்கள் தொகை கணக்கெடுக்க இந்த வேலையும் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு இந்த மாதிரி வேலைகளும் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதற்கான சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினைந்தாயிரத்தி எழுநூறு டு ஐம்பதாயிரம் வரை இருக்கும். இதே ஜீப் டிரைவராக வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரை சேல்ரி வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து பத்த பதினைந்தாயிரத்தி எழுநூறு அப்படின்றது வந்து பதினைந்தாயிரத்தி எழுநூறு கிடைக்காது. இதை விட அதிகமாக, அதாவது அகவிலைப்படி ஒரு மூவாயிரம் நாலாயிரம், அதாவது இருபதாயிரத்துக்கு மேலே தான் வந்து ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். இதே ஜீப் டிரைவராக இருக்க பட்சத்தில் ஸ்டார்டிங்கே வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும்.
செலெக்ஷன்ஸ் ப்ராசஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு interview interview plus certificate verification இதை மட்டுமே வச்சு செலக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த வித எக்ஸாமும் கிடையாது, எந்த வித ஃபீஸும் கிடையாது. உங்களுடைய இன்டர்வியூ ப்ளஸ் மார்க்கின் அடிப்படையிலேயே தேர்ந்தெடுக்கிறாங்க. இது இதில் வந்து எல்லோரும் கேட்பீங்க, ரேஷன் கடை வேலை மாதிரி இதுக்கும் வந்து நம்ம காசு கட்டி வந்து சேரணுமா அப்படின்றது கண்டிப்பாக வந்து கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய மார்க்கின் அடிப்படையில் மார்க்கை வச்சு மட்டுமே வந்து இந்த வேக்கன்சிக்கு ஆள் வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு நீங்கள் ஆஃப்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. இதுக்கான வெப்சைட் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் வந்து அந்தந்த வெப்சைட்டில் வந்து நமக்கு அப்ளிகேஷன்ஸ் லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருக்க பட்சத்தில் அந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி ஏன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணி நம்ம வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி வந்து அதை அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கலாம். இந் இப்போ பொறுத்தவரை நமக்கு கள்ளக்குறிச்சி போன்ற சில மாவட்டங்களுக்கு வந்து நமக்கு அறிவிச்சிருக்காங்க. நான் அப்ளிகேஷன்ஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய மாவட்டங்களுக்கு இன்னும் வரல. கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வந்து சின்ன இன்னும் சில நாட்களில் விட்டுருவாங்க. விட்ட பிறகு நம்ம சேனலில் நம்ம வீடியோ போடுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.